வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய Sadukudu Today நாம் காண இருப்பது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களை டென்ஷனாக்கிய உளவுத்துறை அதிகாரிகள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தலில் உளவுத்துறையுடைய செயல்பாடில் அவர் முதலமைச்சர் அவர்களுக்கு சில கருத்து வேறுபாடுகளும் சில அதிருப்தியும் ஏற்பட்டு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது குறித்து தான் இன்றைய நமது சடுகுடு சேனலில் பார்க்க இருக்கின்றோம். நமது சேனலுக்கு நீங்கள் புதியவர் எனில் நமது சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே வணக்கம். கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி tamilnadu ஒரே கட்டமாக tamilnadu, புதுச்சேரி நாற்பது தொகுதிகளிலும் தேர்தல் என்பது, நாடாளுமன்ற தேர்தல் என்பது நடந்து முடிந்திருக்கிறது. இந்த தேர்தலில் உளவுத்துறையினுடைய பங்கு என்ன என்று நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இரண்டு உளவுத்துறை என்பது இருக்கிறது. மத்திய உளவுத்துறையாக இருக்கக்கூடிய ஐபி என்று சொல்லக்கூடிய இன்டெலிஜென்ட் பியூரோ, அது மத்திய அரசிற்கு அறிக்கை அளிக்கும். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு தொகுதியிலும் என்ன நடைபெறுகிறது என்பதை பற்றி அவர்கள் மத்திய அரசிற்கும் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அவர்கள் அறிக்கையாக கொடுப்பார்கள் தினசரி. அதே போல மாநில உளவுத்துறையாக சொல்லப்படுகிற ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடி என்று சொல்லக்கூடிய மாநில உளவு காவல்துறை என்று ஒரு தனியாக ஒரு அமைப்பு இருக்கிறது. அது எல்லா எல்லா துறைகளையும் கண்காணிப்பதோடு இந்த மாதிரியான தேர்தல் நேரங்களில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி மா மா அதே போல நாடாளுமன்ற தொகுதி போன்ற தொகுதிகளை பற்றி வரையறை செய்து அந்த தொகுதிக்குள் என்னென்ன இருக்கிறது என்பதையெல்லாம் இவர்கள் கணக்கெடுப்பது இவர்களுடைய முக்கியமான பணி. இன்றைக்கு tamilnadu இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற முதல் கட்ட, அதாவது முழுமையான அந்த நாற்பது தொகுதிகளுக்குமான தேர்தலில் அறிக்கை என்பது பெறப்பட்டிருக்கிறது. பொதுவாக உளவுத்துறை அதிகாரிகள் மூன்று கட்டமாக அறிக்கைகளை கொடுப்பார்கள். அதாவது தேர்தலுக்கு முன்பு ப்ரீ போஸ்டிங் போலிங் என்றா சொல்லக்கூடிய அறிக்கை, அதாவது தொகுதி முழுவதும் ஆய்வு செய்து ஒவ்வொரு தொகுதியிலும் எந்த மாதிரியான மனநிலையில் மக்கள் இருக்கிறார்கள், குறிப்பாக ஆளுங்கட்சி நாம் என்ன செய்ய வேண்டும் மக்களை திருப்திப்படுத்துவதற்கு, மக்களிடம் நல்ல கருத்துக்களை சொல்லுவதற்கு என்ன மாதிரியான விஷயங்களை பேச வேண்டும் அல்லது எப்படி அப்ரோச் பண்ண வேண்டும் என்பதற்கான அறிக்கையை தேர்தலுக்கு முந்தைய அறிக்கை என்பது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதே போல அடிக்கடி என்பது அறிக்கையாக கொடுக்கப்பட்டாலும் கூட முக்கியமாக பார்க்கப்படுகின்ற அறிக்கையாக பார்க்கப்படுகிறது தேர்தல் நாளில் கொடுக்கப்படுகின்ற அறிக்கை. அன்றைக்கு மட்டும் ஏறக்குறைய பன்னிரெண்டு மணி வரைக்கும் என்ன மாதிரியான போலிங் நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கு பிறகு தேர்தல் முடிகிற வரைக்கும் என்ன தேர்தல் முடி முடிகிற வரைக்கும் என்ன மாதிரியான போலிங் என்பது நடந்து கொண்டிருக்கிறது, யாருக்கு வாக்குகள் அதிகமாக வளர்ந்து விழுந்திருக்கிறது, எந்த பகுதி வீக்காக இருக்கிறது, எந்த பகுதியிலிருந்து மக்கள் கோபமாக இருக்கிறார்கள் அல்லது எந்த பகுதி ஆதரவாக இருக்கிறார்கள் என்ற கணக்கெல்லாம் அன்றைக்கே அறிக்கையாக தயார் செய்து அன்றைக்கு மாநில உளவுத்துறையுடைய அதிகாரிகள் முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வார்கள். அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் முடிந்தவுடன் காவல்துறை, அதாவது உளவுத்துறை, tamilnadu உளவுத்துறை ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறது. அந்த அறிக்கையின் பார்த்தால், அந்த அறிக்கையின் அடிப்படையில் பார்த்தால் நாற்பது தொகுதிகளும், புதுச்சேரி உள்ளிட்ட தமிழகம் முப்பத்தொன்பது, புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் திமுகவுடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும், நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறும் என்ற அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். சில இடங்களில் அதற்கான அந்த விகிதம், அதாவது விகிதாச்சாரம் என்பது குறைந்திருக்கிறது, வெற்றியினுடைய விகிதாச்சாரம் குறைந்திருக்கிறது என்று ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு இடையில் மத்திய உளவுத்துறையான ஐபி என்று சொல்லக்கூடிய இன்டெலிஜென்ட் பீரோ மத்திய அரசுக்கு, உள்துறை அமைச்சகத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. அந்த அறிக்கையில் அந்த அறிக்கையும் வெளியே வராது, வெளியே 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 கிடைக்க முடியாத ஒரு அறிக்கை தான். இருந்தாலும் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் பயன்படுத்தி அந்த அறிக்கையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது என்றால், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து தொகுதிகளில் இழுபறியான நிலைமை என்பது ஏற்படும். இரண்டாவது இடத்திற்கு பிஜேபியினுடைய அணியாக இருக்கக்கூடிய பிஜேபி அணி, அவர்களை சார்ந்தவர்கள் தனிநபர் செல்வாக்கோடு ஒரு ஐந்து இடங்களில் இழுபறியாக தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற நிலைமை என்பது ஏற்படும் என்ற அறிக்கையை மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு அவர்கள் கொடுத்திருக்கின்ற அறிக்கையை தமிழக முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் அதை கண்டுபிடித்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே அவர் கொடைக்கானலுக்கு குடும்பத்தோடு அவர் ஓய்வுக்கு சென்ற போது எந்த தலைவர்களையும் சந்திக்கவில்லை, குறிப்பாக எந்த அமைச்சர்களையும் சந்திக்கவில்லை. மாறாக எப்பொழுது கூப்பிட்டாலும் நீங்கள் வர வேண்டும் என்று அவர்கள் உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதேபோல மாநில உளவுத்துறையுடைய அதிகாரிகள் அன்றாடம் நடக்கின்ற விஷயங்களை அவருக்கு பகிர்ந்து வந்து வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் மாநில உளவுத்துறையுடைய அறிக்கைக்கும் மத்திய உளவுத்துறையுடைய அறிக்கைக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று என்ற விவரத்தை தெரிந்து கொண்டு மிக கோபமாயிருக்கிறார், கடுமையாக டென்ஷன் ஆகியிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் மீண்டும் ஒரு சர்வே என்பது எடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு ஆலோசனை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் காவல்துறை, அதாவது tamilnadu உளவுத்துறை, காவல்துறையில் இருக்கக்கூடிய உளவுத்துறை அவர்களிடம் மீண்டும் ஒரு இருபத்தி ஆறு கேள்விகள், இந்த கேள்விகளுக்கான படிவங்களை கையில் கொடுத்து இருபத்தாறு கேள்விகளுக்கு நீங்கள் பதிலை பெற்று அறிக்கை தர வேண்டும் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஏறக்குறைய திருப்பி மீண்டும் அந்த நாற்பது தொகுதியும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அந்த அறிக்கையின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் உளவுத்துறை அறிக்கை பெறுவதில் இந்த இந்த தேர்தல் கடுமையான குழப்பம் என்பது நடந்திருக்கிறது. அறி அதிகாரிகள் முழுமையான விவரங்களை வாக்காளர்களிடமிருந்து பெற முடியவில்லை. ஏனென்று சொன்னால், இந்த அதாவது உளவுத்துறையில் நீண்ட நெடிய அனுபவம், ட்ரைனிங் பண்ணக்கூடிய பணி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இன்றைக்கு வேற வேற பகுதிகளுக்கு, வேற வேற துறை, அதாவது அதே காவல்துறையில் வேற வேற, அதாவது ஸ்டேஷன் டியூட்டி மற்ற டியூட்டிகளுக்கு என்பதற்கு மாற்றப்பட்டதால் அனுபவம் குறைந்த நபர்கள் இன்றைக்கு இந்த டேட்டாக்களை பெறுவதில் ரொம்ப சிரமப்பட்டு இருக்கிறார்கள். உளவுத்துறை அதிகாரிகள் என்பது கீழே மக்களுடைய நாடியை பிடித்து பார்ப்பவர்கள். அவர்கள் அரசியல் கட்சியினரோடு பழகுவார்கள், மக்களோடு பழகுவார்கள். என்ன நடக்கிறது என்பது முறையாக அரசாங்கத்திற்கு முறையாக சொல்லக்கூடிய ஒரு ஒற்றர்கள். அவர்கள் போதிய பயிற்சி இல்லையோ என்ற விவரம் என்பது இப்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கூடிய இந்த டேட்டாஸ் மூலமாக தெரிய வருகிறது என்றும் முதலமைச்சர் அவர்கள் யோசித்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே தனியார் நிறுவனம் தனியார் நிறுவனம் என்று சொல்லப்படுகிற ஒரு நிறுவனம் இன்றைக்கு இதுக்கான இந்த நாற்பது தொகுதிகளும் அவர்களும் ஒரு சர்வே என்பது எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல முதலமைச்சர் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப இரண்டு பத்திரிகைகள், மிக மிக முக்கியமான இரண்டு பத்திரிகைகள், குறிப்பாக வார பத்திரிகையாக இருக்கக்கூடிய மக்கள் மக்களிடம் பிரபலமான பத்திரிகையாக இருக்கக்கூடிய இரண்டு பத்திரிகைகள் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அந்த டீமும் ரெண்டு டீமும் வந்து tamilnadu முழுவதும் இன்றைக்கு அறிக்கை, அதாவது டேட்டாஸை கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அவர் எதிர்பார்க்கின்ற மத்தியிலே ஒரு மாற்றம் வர வேண்டும், அது இந்தியா கூட்டணியை அமைவதற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைவதற்கு நாம் கூட்டணியாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஆயத்து வேலைகள் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு tamilnadu காவல்துறையினுடைய உளவுத்துறையில் இருக்கக்கூடிய கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொடுக்கின்ற ரிப்போர்ட்டத்தை தான் மேலமட்ட மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொடுக்க போறாங்க. அந்த அடிப்படையில் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகள் அவர்களால் முறையான டேட்டாவை பெற முடியவில்லையோ என்ற குழப்பம் என்பது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதை தீர்ப்பதற்கு இன்றைக்கு பல்வேறு கட்ட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முயற்சியில் இன்றைக்கு கடைசி கட்டமாக, அதாவது எலெக்ஷனுக்கு பிறகு ஒரு பத்து நாளைக்கு பிறகு எடுக்க எடுக்கப்பட்டிருக்கூடிய இந்த செய்தி, இந்த அறிக்கை என்பது இரண்டு தனியார் நிறுவனங்கள் தனியார் நிறுவனங்கள் அதே போல் பத்திரிகையாளர்கள் மூலமாக இருக்க எடுக்கப்பட்ட சர்வே என்பது முதலமைச்சருக்கு இன்றைக்கு மகிழ்ச்சி கொடுக்கின்ற செய்தியாக வந்திருக்கிறது. அதே நேரத்தில் விகிதாச்சாரம் குறைகின்ற பட்சத்தில், அதாவது கிட்டத்தட்ட திமுகவுடைய கூட்டணியுடைய சதவீதம் ஐம்பத்தி நாலிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்காளர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டணி, பலமான கூட்டணி என்று கருத்து நிலவுகின்றது. இப்படிப்பட்ட சூழலில் மார்ஜின் கம்மியாக எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் வந்து ஓட்டுகள் சதவீதம் குறைகிறதோ அங்கே இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகளை பற்றி அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்த இருப்பதாக சில தகவல்களும் இருக்கிறது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முன் தயாரிப்பாக இந்த தேர்தலை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். தேர்தல் முடிவுகள் என்பது எப்படி வருகிறது என்பதை நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்திருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்திருங்கள், நமது சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருங்கள். நன்றி, வணக்கம்.